சென்ற நவம்பர் 7 24 தேதியன்று. ஒரே நாளில் பல்வேறு நாளேடுகளில் இரண்டு செய்திகள் வெளியாகி இருந்தது. ஒன்று கனடாவின் பிராம்டனில் இந்து சபா மந்திர் கோயில் அருகே. இந்துக்களுக்கெதிராக சீக்கியர்கள் நடத்திய காலிஸ்தான் ஆதரவு ஆர்ப்பாட்டம் என்கிற பெயரில் வன்முறையில் இறங்கியது. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சீக்கிய மதத்தை சேர்ந்த போலீஸ்காரர் அடையாளங்காணப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சமூக பாதுகாப்பு மற்றும் காவல் சட்டத்தின்படி அவர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என ஊடக தொடர்பு அதிகாரி ரிச்சர்ட் சின் தெரிவித்துள்ளார் என்கிறது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி என்னவென்றால், தங்கள் கோவிலை தாக்கிய சீக்கியர்களை திருப்பி தாக்கும்படி ஒரு அர்ச்சகர் கூச்சலிட்டதும். அதனால் அந்த அர்ச்சகர் கோவில் பணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு செய்திகளுமே ஒரே நாள் தினசரியில் வேறு வேறு பக்கத்தில் வெளியாகி இருந்தது. இந்த இரண்டு செய்திகளையும் கண்ட மாத்திரத்தில் தோன்றியது என்னவென்றால், நிச்சயம் கி. வீரமணியின் பத்திரிகை இந்த இரண்டு செய்திகளையும் வாசித்தாலும். காவலராக இருந்து கொண்டே தன் பணிக்கு முற்றிலும் மாறாக வன்முறையில் இறங்கிய சீக்கிய காவலர் குறித்த செய்திகளை பிரசுரிக்காமல். தங்கள் கோவிலை தாக்கிய வன்முறை கும்பலை திருப்ப தாக்க முற்பட்ட அர்ச்சகர் குறித்த செய்தியை மட்டும் விடுதலை தவறாமல் பிரசுரித்து. அவரை வன்முறையாளர் போல் காட்ட முயலும் என கி. வீரமணியின் யோக்கியதையை உணர்ந்ததால் செய்யும் என நம்பினோம். சரியாக நம் கணிப்பில் மண்ணள்ளி போட விரும்பாத கி. வீரமணி. நாம் நினைத்த மாதிரியே பித்தலாட்ட அறிவுடன் ஊடக அறிவு எதுவுமில்லாமல். அர்ச்சகர் குறித்த செய்தியை மாத்திரம் பிரசுரித்து. திராவிடர் கழகமும் பித்தலாட்டப்புத்தியும் பிரிக்க முடியாதவை என நிருபித்துவிட்டார். வாழ்க ஈ.வெ. ராமசாமி கற்று தந்த பகுத்தறிவு என வாழ்த்தாமல் இருக்க முடியவில்லை. உண்மையிலேயே பகுத்தறிவு என்ற ஒன்று தி.க. வினருக்கோ கி. வீரமணிக்கோ இருக்குமேயானால் இந்த செய்தியை எப்படி அணுகி இருப்பார்கள். ஆனால் இவர்கள் எப்படி அணுகி இருக்கிறார்கள் என பார்ப்பதற்கு முன்னால். கோவில் முன் நடந்த வன்முறை செய்தியை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அது குறித்து நவம்பர் 8 24 நாள் இந்து தமிழ்.காம் தந்தது. கனடாவின் டொரண்டோ, வான்கூவர் உள்ளிட்ட நகரங்களில் 14 இந்திய தூதரக முகாம்கள் மூடல் என்கிற தலைப்பில். கனடாவில் சுமார் 20 லட்சம் இந்தியர்கள் வசிக்கின்றனர். மத்திய அரசில் பணியாற்றிய பலர் ஓய்வுக்கு பிறகு கனடாவில் குடியேறி உள்ளனர். அவர்கள் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்க கனடாவில் உள்ள இந்திய தூதரக அலுவலகங்கள் சார்பில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுவது வழக்கம்.
இதன்படி கனடாவின் டொரண்டோ மாகாணத்துக்கு உட்பட்ட பிராம்ப்டன் நகரில் உள்ள இந்து சபா கோயில் வளாகத்தில் இந்திய தூதரகம் சார்பில் ஓய்வூதியர்களுக்கான சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. அப்போது கோயில் மீதும் பக்தர்கள் ஓய்வூதியர்கள் மீதும் காலிஸ்தான் தீவிரவாத குழுவினர் தாக்குதல் நடத்தினர். இந்த சூழலில் டொரண்டோ, வான்கூவர், பிராம்ப்டன், வின்னிபெக் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் ஓய்வூதியர்களுக்காக 14 சிறப்பு முகாம்களை நடத்த இந்திய தூதரக அலுவலகங்கள் ஏற்பாடு செய்திருந்தன. நவம்பர் 23ஆம் தேதி வரை இந்த முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. காலிஸ்தான் தீவிரவாத அச்சுறுத்தல் காரணமாக இந்திய தூதரகங்கள் ஏற்பாடு செய்துள்ள முகாம்களுக்கு பாதுகாப்பு வழங்க கனடா அரசிடம் முறைப்படி கோரப்பட்டது. ஆனால் பாதுகாப்பு வழங்க கனடா அரசு மறுத்துவிட்டது. இதைத் தொடர்ந்து ஓய்வூதியர்களுக்கான 14 சிறப்பு முகாம்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்கிறது செய்தி. ஆக இந்திய மக்களுக்காக நடத்தப்பட்ட சிறப்பு முகாம்களையும் சேர்த்தே தாக்கி உள்ளனர். இதன் காரணமாக பாதிப்பு யாருக்கு சீக்கியர்கள் உட்பட அனைத்து இந்தியர்களுக்கும் தான். இது போக பல்வேறு இந்து கோவில்களை சீக்கியர்கள் தாக்குவதும், காந்தி சிலையை உடைப்பதுமென பல விரும்பதகாத செயல்களை செய்யும்போதெல்லாம், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்கிற நான்கு வகை குணங்களையும் கொண்டிருந்துவிட்டு, தங்களை தாக்கியவர்களை திருப்பி தாக்கியவரை மாத்திரம், அவர் இந்துவாக இருந்த ஒரே காரணத்தால், பெரிய வன்முறையாளனாக சித்தரித்து தி.க. வினர் தங்கள் அரிப்பை தீர்த்து கொண்டனர். கனடா என்று மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா என சீக்கியர்களின் வன்முறை தொடர்கதையாகிறது. பெரும்பாலும் வழிபாட்டுதலங்களே தாக்கப்படுகிறது. ஆனால் எங்குமே இந்துக்கள் சீக்கியர் வழிபாட்டுத்தலங்களை தாக்கியதாக செய்தி இல்லை. இந்த இடத்தில் ஆப்கானிஸ்தானில் நடந்த சீக்கிய குருத்துவாராவில் 2020 இல் நடந்த ஒரு தாக்குதலை பற்றி கூறினால், கிணற்றுத்தவளையாக இருக்கிற தி.க. வினருக்கு உலக நடப்பு எவ்வாறாக உள்ளது, அதனால் தங்கள் அறிவு எந்தளவு விசாலமாக சிந்திக்க வேண்டும் என்பதும் புரியும். காபூல் சீக்கிய குருத்துவாரா தீவிரவாத தாக்குதலில் கேரளா தீவிரவாதி, யார் இவர்? பின்னணி என்ன? என்கிற தலைப்பில் 28 மார்ச் 20 நாளன்று இந்து தமிழ் திசை டாட் காமில் வந்த செய்தி. காபூலில் மார்ச் 25ஆம் தேதி நடந்த கொடூரமான தீவிரவாதத் தாக்குதலில் 25 சீக்கிய பக்தர்கள் கொடூரமாய் கொல்லப் பட்டனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவன் கேரளா காசர்கோட்டைச் சேர்ந்த தீவிரவாதி மோசின் என மூத்த அரசு அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
கோரசான் மாகாணத்தைச் சேர்ந்த IS தீவிரவாதிகள் மூன்று பேர் மார்ச் 25ஆம் தேதி ஆப்கானில் உள்ள குருத்வாரா மீது தற்கொலை தாக்குதல் நடத்தியுள்ளனர். இவர்கள் மூவரும் ஆப்கான் பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்டனர். கொல்லப்பட்ட மூவரில் ஒருவர் இந்தியர் என்பது எங்களுக்குத் தெரிந்தது. மற்ற இரண்டு தீவிரவாதிகளின் அடையாளம் இனிமேல் கண்டுபிடிக்கப்படும். என்று அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட கேரளாவைச் சேர்ந்த தீவிரவாதியின் பெயர் மோசின் என்றும் இவர் திரிகரிப்பூர் என்ற ஊரைச் சேர்ந்தவர் என்றும் தெரியவந்துள்ளது. இவருக்கு வயது 29, பள்ளிப்படிப்பை பாதியில் உதறியவர் என்று கூறப்படுகிறது. மோசின் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஐக்கிய அரபு அமீரகத்துக்குச் சென்றுள்ளார். என்கிறது அந்த செய்தி. குண்டு வைத்து பல பேரைக் கொன்றவன், ஆர்ப்பாட்டம் என்கிற பெயரில் வன்முறையில் இறங்கிய போலீஸ்காரரைவிட, தி.க வினரின் பார்வையில் ஒரு அர்ச்சகர், தங்கள் கோவிலை தாக்கியவனை திருப்பி தாக்கியது பெரிய வன்முறை செயலாக, மானக்கேடான செயலாக தெரிந்துள்ளது என கொள்ளலாமா. ஆக இந்த விஷயத்திலும் பகுத்தறிவு செத்தவர்களாக ஆனார்கள் தி.க வினர் என சொல்லலாமா. என்றைக்கு அவர்களின் பகுத்தறிவு உயிர்ப்புடன் இருந்தது. தாக்குதல் நடத்துபவன் எந்த மதத்துக்காரன் என்றெல்லாம் பார்க்காமல், பிழைக்க போன நாட்டில் ஒழுங்கு மரியாதையாக இருங்கள் என சொல்லுபவன் பகுத்தறிவாதியா. தாக்குதல் நடத்துபவனையும் மதம் பார்த்து கண்டிப்பவன் பகுத்தறிவாதியா. குழந்தைக்கு சிலேட்டில் ஏ. பி. சி. என சொல்லி தருவது போல் தான் தி.க வினருக்கு யாவற்றையும் ஆரம்ப கட்டத்திலிருந்து சொல்லி தர வேண்டியுள்ளது. ஆள் வளர்ந்த அளவு எவருக்கும் அறிவு வளரவில்லை என்பதைத் தானே நாம் குறிப்பிடும் ஒவ்வொரு சம்பவத்திலும் தி.க வினர் காட்டும் போலி பகுத்தறிவு புலப்படுகிறது. கனடாவில் இந்திராகாந்திக்கு அவமதிப்பு ஊர்வலம் என்கிற தலைப்பில் 11 ஜூன் 23 நாள் விகடன்.காமில் வந்த இன்னுமொரு செய்தியை தந்தால், கி வீரமணியெல்லாம் ஒரு பத்திரிகை ஆசிரியரா என ஏன் கேட்கிறோம் என்பது விளங்கும். கனடாவில் நடைபெற்ற சீக்கிய நிகழ்ச்சியொன்றில் மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி சுட்டுப்படுகொலை செய்யப்படுவது போன்ற சித்திரிப்பு காட்சியை ஊர்வலமாக கொண்டுசென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. கனடாவில் சீக்கியர்கள் அதிகம் வாழும் பகுதியான பிராம்ப்டன் நகரில் ஜூன் 4ஆம் தேதி சீக்கிய படுகொலையின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. காலிஸ்தான் ஆதரவு சீக்கியர்களால் நடத்தப்பட்ட அந்த பேரணியில், we never forget 1984 Sikh genocide என்ற வாசகத்துடன் ஓர் அணிவகுப்பு வாகனமும் பங்கேற்றது.
அந்த வாகனத்தில் ஸ்ரீ தர்பார் சாஹிப் தாக்குதலுக்கான பழிவாங்கல் என்று எழுதப்பட்ட பதாகையின் முன்னணியில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தனது சீக்கிய மெய்க் காப்பாளர்களால் சுட்டுப் படுகொலை செய்யப்படுவது போன்ற சித்தரிப்பு சிலைகள் காட்சியமைக்கப்பட்டிருந்தன. ரத்தம் தோய்ந்த வெள்ளைச் சேலையில் கைகள் உயர்த்தப்பட்ட நிலையில் இந்திரா காந்தியின் உருவம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்தக் காட்சிகள் இணையதளங்கள், சமூக வலைதளங்களில் பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின. முன்னாள் காங்கிரஸ் அமைச்சர் மலிந்த தியோரா தனது ட்விட்டர் பக்கத்தில் சர்ச்சையான வீடியோவை பகிர்ந்து. இந்திரா காந்தியின் படுகொலையைச் சித்திரித்து கனடாவின் பிராம்டன் நகரில் 5 கிலோ மீட்டர் தூரத்துக்கு நடந்த இந்த ஊர்வலத்தைக் கண்டு ஓர் இந்தியனாக நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது ஒரு தரப்பினைப் பற்றி மட்டும் பேசுவது இல்லை. இது ஒரு நாட்டின் வரலாற்றின் மதிப்பு சம்பந்தப்பட்டது. அதன் பிரதமரின் படுகொலை உண்டாக்கிய வலியைப் பற்றியது. இந்த அத்துமீறல் நிச்சயம் உலகின் கண்டனத்திற்குரியது என்று பதிவிட்டிருக்கிறார். அதேபோல காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தனது டுவிட்டர் பக்கத்தில். இது மிகவும் வெட்கக்கேடானது என கூறி உள்ளார் என்றது செய்தி. அன்றைக்கு ஒரு படுகொலையை நியாயப்படுத்தி சீக்கியர்கள் பேரணி நடத்தியது ஆசிரியர் கி. வீரமணிக்கு கண்டிக்க வேண்டிய நிகழ்வாக தெரியவில்லை. என்ன செய்வது, மதம் பார்த்து குற்றங் குறைகளை விமர்சிக்கிற மூளை பழுதுபட்டவராயிற்றே அவர். எப்படி கண்டிப்பார். படுகொலைகளை கண்டிப்பதிலும் ராஜீவ்காந்தி படுகொலை, இந்திரா காந்தி படுகொலை, மகாத்மா காந்தி படுகொலை என பிரித்து பார்க்கிற புத்தி கெட்ட ஆசாமிகள் தி.க.வினர் என்பது தெரிந்த விஷயம் தானே. பிழைக்கப்போன நாட்டில் ஒழுங்கு மரியாதையாக வாழுகிற அறிவில்லாமல் ஆத்திரமூட்டும் வேலையை செய்துள்ளது சீக்கிய சமூகம். அந்த செய்தியை பற்றி உருப்படியாகவும். உபயோகமான நோக்கம் இல்லாமலும் வெளியிடுவதால் என்ன பலனிருக்கும். ஆசிரியர் கி. வீரமணி யோசித்தாரா. கொஞ்சமாவது செய்தி வெளியிடுவதில் நேர்மையை பின்பற்ற வேண்டாமா. நேர்மையாக இருக்க முடியாது என கருதினால் ஆசிரியப்பணியை விட்டு விலகலாமே. அடுத்து வருபவராவது யோக்கியமாக இருந்து பகுத்தறிவை. ஆசிரிய பண்பை காப்பாற்றுவாரே.